بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுன்ஹ் என்று சொல்லக்கூடிய அவர் வாழ்ந்த குடியிருந்த இடத்திலிருந்து நபிகளாருடைய மரண செய்தி கேள்விப்பட்டதும் மரண செய்தி அவர்களுக்கு எட்டியதும் உடனே அவர்கள் அவர்களுடைய வீட்டிலிருந்து தமது குதிரையில் மஸ்ஜிது நபவிக்கு வந்திறங்கினார்கள். தனது வீட்டிலிருந்து மஸ்ஜித் நபவிக்கு வந்திறங்கினார்கள் என்ற செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். யாரிடமும் பேசாமல் நேரடியாக என் அறைக்குள் நுழைந்தார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய அறையிலே தான் நபிகளாருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடையாளமிடப்பட்ட போர்வையால் போர்த்தப்பட்ட நிலையில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா நபிகளாரை கண்டார். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் உள்ள துணியை அகற்றிவிட்டு அவர்களின் மேல் விழுந்து முத்தமிட்டு விட்டு அழுதார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மரணித்தவருக்காக மார்க்கத்திலே அழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது மார்க்கத்தில் தடை இல்லை. ஜாஹிலியத் கால நடைமுறைக்கு மாற்றமாக கண்ணீர் சிந்துவது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நபிகளாருடைய காலத்திலேயும் நபிகளார் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாரை முத்தமிட்டு அழுதார்கள். அல்லாஹ்வின் தூதரே சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனது தந்தையும் தாயும் உங்களுக்கு அர்ப்பணம் சொன்னார்கள். அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு மரணங்களை ஏற்படுத்தவில்லை, உங்கள் மீது விதிக்கப்பட்ட அந்த மரணத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாருடைய மரணத்தை உறுதிப்படுத்தினார்கள். அவர்கள் வெளியிலே வந்து பார்த்தபோது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சில சஹாபாக்களை வைத்துக்கொண்டு நபிகளாருடைய ஜனாசா சம்பந்தமாக நபிகளார் மரணித்து விட்டார்களா இல்லையா என்பதிலே அவர்களுக்கிடையிலே சர்ச்சை ஏற்பட்டு கொண்டிருந்தது, குழப்பம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அந்த குழப்பத்தை பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இஜ்லிஸ், உட்காருங்க. கோபத்தோடு நின்று பேசிக் கொண்டிருந்த உமரை பார்த்து சொன்னார்கள், உமரே உட்காருங்கள். அவர் உட்கார மறுத்து விட்டார். கூறி உட்காருமாறு கூறிய போது உமர் உட்கார மறுத்ததும் மீண்டும் உட்காருமாறு கூறினார். உமர் ரலியல்லாஹு தஆலா மீண்டும் மறுத்து விட்டார்கள். இரண்டாம் முறை சொல்லியும் நபிகளாருடைய மரணத்திலே உமருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சந்தேகத்தை அவர்கள் நீக்கினார்கள், தெளிவுபடுத்தினார்கள். சொன்னார்கள், உங்கள் யார் முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், நிச்சயமாக முஹம்மத் இறந்து விட்டார்கள். யார் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், நிச்சயமாக அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், மரணிக்கவே மாட்டான். அல்லாஹ் நித்திய ஜீவன், நிலையானவன், அவன் மரணிக்க மாட்டான் என்று தெளிவுபடுத்திய போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமைதியடைந்தார்கள். நபிகளாருடைய சுன்னாவுக்கு அவர்கள் நபிகளாருடைய சுன்னாவை முன்வைத்த போது, குர்ஆனை முன்வைத்த போது அவர்களை செவிமடுத்து ஏற்றுக்கொண்ட வரலாறு புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.